Welcome to master key. நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரியே வந்து டபுள்ஸ் நம்பங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரியே டபுள்ஸ் வந்துச்சு. ஏன்னா நமக்கு நேற்றே வந்து ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிதா, நமக்கு வந்து நானூற்றி எழுபத்தி ஏழு தான் கிடச்சிது, நானூற்றி எழுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி அஞ்சு, அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர், அதுவும் அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து நமக்கு என்ன ஜீரோ ரெண்டு எல்லாமே வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன வரணும்னா டபுள்ஸ் தான் வரணும்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே நமக்கு டபுள்ஸ் வந்துச்சு. நமக்கு அப்போ பாக்கியதாராங்கிறது நமக்கு இனிமேல் டபுள்ஸ்க்கான வாய்ப்புள்ள நம்பர். ஏன்னா போன வாரம் நமக்கு டபுள்ஸ், ஃபஸ்ட் ரிசல்ட்டே டபுள்ஸு, செகண்ட் ரிசல்ட்டு நம்ம டபுள்ஸ். இனி அடுத்த வாரத்துலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இனி வந்து பாக்கியதாரா வந்தால் கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். எதனாலனா நமக்கு போன வாரம் நமக்கு கொடுத்ததே நமக்கு பாக்கியதாரா டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடி நமக்கு இந்த வாரமும் டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. போன வாரம் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, அதாவது அஞ் ஐநூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. இந்த வாரம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அப்போ இதில் வந்து அஞ்சு அஞ்சு அஞ்சுக்கு ஒன்பது அஞ்சுக்கு ஒன்பதுன்னு கொடுத்து ஜீரோக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பெஸ்ட்டு, ஒரு அருமையான வின்னிங். அதான் தான் நம்ம தெளிவாக சொன்னோம், நாளைக்கு டபுள்ஸு கட்டாயமாக வரும்னு சொல்லி தான் கொடுத்தோம், சொல்லாமல் கொடுக்கல. கண்டிப்பாக நமக்கு இதுதான் ஆடுவாங்க, இது ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு டபுள்ஸை வச்சு இருக்கிருக்குன்னு இருக்கிருக்காங்க. ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? அதே மாதிரி பாக்கியதாரா சொன்ன மாதிரியே நமக்கு எடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம எப்பயுமே ஆடக்கூடிய நம்முடைய கம்பெனி, ஃபேவரட் கம்பெனி, எப்பயுமே ஆடக்கூடிய ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமை எப்படி ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் ஆடணும், நாளைக்கு என்ன வரலான்னு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு நானூற்றி அறுபத்தி ஏழாவது குழுக்கள் பதிமூணாம் தேதி நாளைக்கு நானூற்றி அறுபத்தி ஏழாவது குழுக்கள் தான் இருக்குது. நான் இந்த பதிமூணாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபத்தி ஏழில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க போகிறோம். கொஞ்சம் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி வரும்னா மே மாதம் பதிமூணாம் தேதி மே மாதம் என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ட்ரையல் நம்பர் தான் கொடுத்தாங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ஆறுநூற்றி எட்டுன்னு தான் கொடுத்தாங்க, சரிங்களா? அப்போ நமக்கு இதுக்கு டபுள்ஸ் வருமா? இல்லை, நமக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் தான் கிடைக்கிது. முழுக்க முழுக்க pending number, pending chart, pending நம்பரை பேஸாகவே ஆடுவாங்க. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு அறுநூற்றி எட்டுன்னு அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக போன வாரம் நமக்கு என்னங்க அடிச்சிருந்தாங்க, போன வாரம் நமக்கு ஸ்ரீசக்தியில் இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி பதினஞ்சுங்கிறது நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக நமக்கு எப்பயுமே எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்களோ அதுதான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர் இருக்குங்க, இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப பத்தொம்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக இருக்குது ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் முப்பத்தஞ்சு நாளாக ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ இதெல்லாம் ரொம்ப அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏ போர்டு வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பதினாலு, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, பி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா ஏழு நாளாக பெண்டிங்கு. சாரி, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ல வேணால் ஐம்பத்தி மூணு நாளாக ஏ போர்டில் பெண்டிங். அதே மாதிரி சி போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு. நம்ம பெண்டிங் நம்பர் தான் அதிகமாகிட்டே போகுது. என்ன காரணம்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா ரெண்டே கம்பெனி, ஒன்று அக்ஷயா, இன்னொன்று எஸ்எஸ் கம்பெனி. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு எப்பயுமே வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அது பேஸை நமக்கு ஆடுறதுக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக நானூற்றி அறுபத்தி ஏழு தான் ட்ரா நம்பரு. இதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எட்டு அறுநூற்றி எட்டு தான் எனக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அப்போ இது ரெண்டையும் மேட்ச் பண்ணாலே போதும், எப்போயுமே ஈஸியாக வின்னிங் வந்துடும். அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றாம் நம்பர் எதுக்கு ஒன்றாம் நம்பர்? ஒன்றுக்கு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நூற்றி முப்பத்தஞ்சுன்னு வரணும். ஒன்று நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரணும். என்னங்க ஏற்கனவே நூற்றி முப்பத்தி நாலு ஒரு நம்பர் வந்திருக்கா பாருங்கள், நூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு, அதான் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, மூணாம் நம்பர் வந்துருச்சு. ஒன்றாம் நம்பர் கொண்டாந்து பி போர்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு ஏ போர்டில் கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு. நிறைய இடத்துல பாருங்கள், இங்கே பாருங்கள் நூற்றி எண்பத்தி மூணு. நிறைய நம்பர் வந்து அந்த ஒன்று மூணு அஞ்சு இதெல்லாம் ரொம்ப ஒன்று மூணு எட்டு, ஒன்று மூணு அஞ்சு, ஒன்று மூணு ஆறு இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வருது, ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னாலே நமக்கு ஒன்றாம் நம்பர் தான் அதிகமாக கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது நாளைக்கு பெஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வருதுன்னு பாத்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எதிர்பார்க்கலாம். நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வச்சாங்க நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் என்னங்க ரெண்டு நம்பருமே கொடுங்க. ஆமாம், நாளைக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வந்தால் நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு. இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே பாருங்கள் நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வருதா, நூற்றி முப்பத்தி ரெண்டு நிறைய நம்பர் இருக்குது பாருங்கள். நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி மூணு, அந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, ரெண்டு மூணு ரெண்டு, ரெண்டு மூணு அஞ்சு, இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இங்கே பாருங்கள் ரெண்டு மூணு ரெண்டு, ரெண்டு மூணு அஞ்சு, அந்த மாதிரி நம்பர்கள் எதிர்பார்க்குறோம். ரெண்டு மூணு அஞ்சுன்னு வரணும். ரெண்டு மூணு ஒன்று மூணு அஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு, இந்த ரெண்டு நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க.
எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்க. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன தாங்க வருது அப்படின்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றது. இங்கே ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வருது? ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் நமக்கு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்க. பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க வருது? ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, கெட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்? ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பதினாறு ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்பவுமே பெண்டிங்கு, ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக இது மாதிரி ஆடுவாங்க. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும், விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு நாள் அறுபது நாள் பக்கமாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. அறுபது நாள் ஆயிடுச்சு. அறுபது நாளாகவே நமக்கு எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு ஏ போர்டில் பி போர்டில் கிடைக்கல. கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பருங்கிறது எப்போ வேணாலும் வெடிக்கிற மாதிரி டம்முன்னு வெடிச்சிற மாதிரி தான் இருக்குது எட்டாம் நம்பர். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுலே அதிகமாக பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்கிறது வந்து எட்டாம் நம்பர் தான். அதுவும் பி போர்டு தான். அதே மாதிரி இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் சி போர்டில் பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா அது ஒரு முப்பத்தஞ்சு நாளாக இருக்குது, சரிங்களா. அடுத்து சி போர்டில் பெண்டிங் நம்பர்னால் ஒரு ஏழாம் நம்பர் முப்பத்தி மூணு நாளாக இருக்குது. அதுக்கு மேலே பெண்டிங் நம்பர்னால் இருபத்தஞ்சு நாளாக வந்து நமக்கு நாலாம் நம்பர் சி போர்டில் இருக்குது. இதெல்லாம் பெண்டிங் நம்பர், அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர், சரிங்களா. பி போர்டு உங்களுக்கு ஆமாம், பி போர்டு சி போர்டு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் அதிகமாக வாய்ப்பு இருக்கிற நம்பர் வந்து இருபத்தி ஒரு நாளாக வந்து அஞ்சாம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து பதினாறு நாளாக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் இருக்குது. பதிமூணு நாளாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது. ஐம்பத்தி அறுபது நாளாக வந்து எட்டாம் நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் பெண்டிங்கில் தான் இருக்குது, சரிங்களா. இந்த பெண்டிங் நம்பர்லாம் தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் இது பேஸாக வரணும். ஏன்னா நமக்கு எப்படி வருதுன்னா நமக்கு காரோனிய நமக்கு எஸ்எஸ் கம்பெனி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஆல்மோஸ்ட் நானும் பெண்டிங் நம்பர் தான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர், எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர், ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர். இதில் பெண்டிங்கே இல்லாத நம்பர்னா ரெண்டாம் நம்பர் தான். ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது அசால்ட்டாக கொண்டாந்து தூக்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணு மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாம பண்ணு வாங்கிடுவோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது வரலாம் அப்படிங்கிற அந்த முன் முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையாகவே ரெண்டாம் நம்பர் தூக்கி ஏ போர்டில் வச்சாச்சு. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ரெண்டாம் நம்பர் வருது, ஆல் போர்டில் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகணும் தான் கணக்கு வருது. பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது நம்பர் தான் காமிக்குது கண காமிக்குது. உங்களுக்கு இது இதில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எப்படி பார்த்தாலும் ஆறு எட்டு ஜீரோ இதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அடுத்து வந்து நானூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி அறுபத்தி ஏழு கண கணக்கு பண்ணுவாங்க ட்ரா நம்பர். அடுத்து வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இது கூட நமக்கு மேட்ச் ஆகாது. அடுத்து போன வாரம் ரிசல்ட்டு இரநூத்தி பதினஞ்சு. இது ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த உங்களுக்கு இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிளுங்க. சி போர்டு என்னங்க ஒரு ரொம்ப அது நல்லா சொன்னால் அஞ்சு மூணு அஞ்சு மூணு என்ன வருது? அஞ்சு மூணு அஞ்சு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு என்ன வருதுன்னா அடுத்து வந்து நமக்கு என்ன வரணும்? இங்கே ஏழாம் நம்பர் வரணும். ஐநூற்றி முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் தான் ஐநூற்றி முப்பத்தி ஏழு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி மேலேயும் பாருங்கள், எட்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு வந்துருச்சு. அதே கணக்கில் தான் நமக்கு ஐநூற்றி முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஐநூற்றி முப்பத்தேழு என்னங்க, அங்கே பாருங்கள், அஞ்சு மூணு ஏழு ஐநூற்றி முப்பத்தேழு. அதே ஐநூற்றி முப்பத்தேழு இப்படி கிராஸில் எதிர்பார்க்குறோம் அஞ்சு மூணு ஏழு அப்படின்னு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வந்து சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். ப்ளஸ் ஏன் மேட்ச் ஆகணும் மேட்ச் ஆகணும்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு நாள் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதுவும் ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் ஆடுவாங்க. எல்லா நம்பருக்குமே நம்ம அந்த நம்பர் கொடுக்குறோமான்னா கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும், எந்த நம்பர் வந்து எந்த நம்பர் வருது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா எப்போயுமே ஒரு நம்பர் வருதுன்னா சும்மா கணக்கில் வர நம்பர் எடுத்து கொடுத்துறாதீங்க டக்கு டக்குன்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அதில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ வந்து ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் தான் கொடுத்தாச்சு. ஒன்பதாம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். மேட்ச் ஆகாத நம்பர் கொடுத்துருக்கோமா? இல்லை, மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது மாதிரி தான் நம்ம இந்த நம்பர் சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் எங்கெங்கே வருதுன்னா சி போர்டில் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்று, ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டு, நாலு, ஏழு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். இதில் ஆறாம் நம்பர் விதிவிலக்கில் கண்டிப்பாக ஆட்டுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு எது கணக்கு வருதான்னு பாருங்கள். இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு பெண்டிங் நம்பர் இதுதான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.